வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட இந்த ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு 15ஆம் நூற்றாண்டு தமிழ் ஞானிக்கு ரெண்டே வார்த்தையில ஒரு தெய்வீக கட்டளை கிடைக்குது. ஆனா அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள 21ஆம் நூற்றாண்டின் நியூரோ சயின்ஸ், குவாண்டம் பிசிக்ஸ், சைக்காலஜின்னு எல்லா ரகசியமும் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஆய்வு கட்டுரை அதை பத்தி தான் பேசுது. ஒருவேளை இந்த ஆன்மீக அறிவுரை ஒரு சக்தி வாய்ந்த பயோஹேக்கிங் சூத்திரமா இருக்குமோன்னு ஆராயுது.
இந்த கதையே ஒரு சினிமாவுல வர்ற மாதிரி தான் ஆரம்பிக்குது. திருவண்ணாமலையில அருணகிரிநாதர்னு ஒருத்தர். வாழ்க்கையில சொல்லப்போனா பார்க்கக்கூடாத சுகபோகங்கள் இல்ல. எல்லாத்தையும் அனுபவிச்சு கடைசியில நோய் வந்து உடம்பும் மனசும் உடைஞ்சு போடுறார். வாழ்க்கையே வெறுத்து போய் அங்க இருக்கிற கோயில் கோபுரத்து மேல ஏறி கீழே குதிச்சிடுறார். தற்கொலை முயற்சி.
ஆனா கதை அங்க முடியல, அங்கதான் ஆரம்பிக்குது.
ஆமா.
கீழே விழுந்த அவரை யாரோ ஒருத்தர் தாங்கி பிடிக்கிறார். அவர் கண் திறந்து பார்த்தா தமிழ் கடவுளான முருகன் நிக்கிறார். அவர் அருணகிரிநாதரோட நாக்குல ஒரு மந்திரத்தை எழுதுறார். அதுதான் நாம இன்னைக்கு அலச போற அந்த மர்மமான ஆனா ரொம்ப எளிமையான கட்டளை, சும்மா இரு சொல்லரு.
ஆமாம், வெறும் ரெண்டு வார்த்தை தான். ஆனா அந்த ரெண்டு வார்த்தை அருணகிரிநாதரோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. அவரோட உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு.
சரி, இத கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்ப்போம். சும்மா இரு சொல்லரு. இத கேட்ட உடனே வாயை மூடிட்டு சும்மா இரு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் தோணுது. இதுக்கு மேல இதுல என்ன பெரிய அர்த்தம் இருக்க போகுது?
நல்ல கேள்வி. மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா இந்த ஆய்வு கட்டுரை இத ரொம்ப ஆழமா பாக்குது. முதல்ல சும்மா இரு, இது சோம்பேறியா உட்கார்ந்து இருக்கிறது இல்ல.
ஓகே.
இல்ல, எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது இல்ல. இது ஒரு இருத்தலின் நிலை, அதாவது ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங். நம்ம பொதுவா ஏதாவது ஒரு நோக்கத்தோட தான் இருப்போம். எதையாவது அடையணும், எதையாவது செய்யணும்னு ஒரு குறிக்கோள் இருக்கும் இல்லையா?
ஆமா.
ஆனா சும்மா இருங்கிறது எந்த நோக்கமும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த கணத்துல பிரபஞ்சத்தோட முழுமையா ஒன்றி போய் இருக்கிறது.
ஓகே, அதாவது எதையும் சாதிக்கணும்னு நினைக்காம சும்மா இருக்கிறது, அதே ஒரு பெரிய விஷயம்தான். சரி, அடுத்த பகுதி சொல் அற. இதுதான் எனக்கு இன்னும் குழப்பமா இருக்கு. சொல்லுன்னா பேச்சு, அறன்னா நீக்கிடு, இல்லாமாக்கிடு. இதுக்கு அர்த்தம் பேசாம இருக்கிறது மட்டும்தானா?
அது மட்டும் இல்ல, அதுதான் விஷயமே. இது வெறும் வாய்மூடி மௌனமா இருக்கிறது கிடையாது. நம்ம மனசுக்குள்ள ஒரு குரல் ஓயாம பேசிட்டே இருக்குமே.
ஆமா.
காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அதை செய்யணும், இத செய்யணும், அன்னைக்கு அப்படி பேசிட்டாங்களே, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு ஒரு ரேடியோ ஓடிட்டே இருக்கும். இந்த உள்குரலை, இந்த இன்டர்னல் சேட்டரை நிறுத்துறது தான் சொல்லார.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அந்த மனசுக்குள்ள ஓடுற டூ லிஸ்ட், நேத்து நடந்த சண்டையை திருப்பி திருப்பி ஓட்டி பார்க்கறது, நாளைக்கான கவலைகள், இது எல்லாத்தையும் நிறுத்துறது தான் சொல்லறவா?
மிகச்சரியா. அருணகிரிநாதரே இத அவரோட கந்தர் அனுபூதியில ஒரு பாட்டுல சொல்றார். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே.
ஓ,
அதாவது முருகன் அப்படி சொன்ன உடனே என் உள் பேச்சு நின்னது. அது நின்ன அடுத்த களம் எனக்கு உலகத்திலிருந்து எதுவுமே புரியல, ஆனா ஒரு தெய்வீகமான உணர்வு மட்டும் இருந்துச்சுன்னு சொல்றார். அந்த உள்பேச்சு நின்னதும் இந்த உலகமே மறைஞ்சு போன மாதிரி ஒரு அனுபவம்.
இங்கேதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. முருகன் ஏன் குறிப்பா சொல்லை நிறுத்தச் சொன்னார்? கண்களை மூடு, காதுகளை பொத்து, எதையும் நினைக்காலேன்னு சொல்லியிருக்கலாமே. வார்த்தைகளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுவும் நவீன நரம்பியல் அறிவியல் இதுக்கு ஒரு ஆச்சரியமான விளக்கத்தை கொடுக்குது. நம்ம மூளையில டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், சுருக்கமா DMN ஒரு நரம்பியல் வலைப்பின்னல் இருக்கு.
டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், அது என்ன செய்யும்?
நீங்க எந்த வேலையிலயும் கவனமா ஈடுபடாத போது, உதாரணமா சும்மா உட்கார்ந்திருக்கும் போது இல்ல பஸ்ல போகும்போது, இந்த நெட்வொர்க் தானா ஆன் ஆயிடும்.
ஓ, ஒரு ஸ்கிரீன் சேவர் மாதிரி.
ஆமா, நம்ம மூளையோட ஸ்கிரீன் சேவர் மோடு மாதிரி. இது ஆன் ஆன உடனே நாம கடந்த காலத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம், எதிர்காலத்தை பத்தி கவலைப்பட ஆரம்பிப்போம். இந்த DMN தான் நான் என்ற உணர்வை, அதாவது நம்ம ஈகோவை உருவாக்குற ஒரு முக்கியமான பகுதி.
அப்போ இந்த DMN தான் நம்ம ஈகோவோட ஹெட் ஆபீஸ் மாதிரி. நான், என்னுடையது, எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்ற குரல் அங்கிருந்து தான் வருதா?
கிட்டத்தட்ட அப்படித்தான். இந்த நான் எப்போதுமே பனிக்குள்ள பேசிட்டே இருக்கும். எனக்கு ஏன் இப்படி ஆனது, நாளை என்ன செய்வது, அவர் என்னை இப்படி சொல்லிட்டாரேன்னு ஓயாம புலம்பும். இந்த உள்பேச்சு தான் முருகன் நிறுத்த சொன்ன அந்த சொல்.
அப்போ சொல் அறங்கிறது இந்த DMN அணைக்கிற ஒரு சுவிட்ச் மாதிரி.
எக்ஸாக்ட்லி, ஒரு சுவிட்ச் மாதிரி.
ஒரு நிமிஷம், நான் எப்பவுமே வார்த்தைகளால மட்டும் யோசிக்கிறது இல்லையே. சில சமயம் படங்கள், உணர்வுகள், யோசனைகளா கூட வருமே. அப்போ சொல்லறங்கிறது வார்த்தைகளை மட்டும் நிறுத்துறதுதானா?
இது ஒரு அருமையான கேள்வி. நம்ம மூளையில புரோக்கா பகுதின்னு ஒரு மொழி மையம் இருக்கு. நம்ம சிந்தனைகள் படங்களாவோ உணர்வுகளாவோ இருந்தாலும் பெரும்பாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் வரிசைப்படுத்துறதுக்கும் இந்த மொழி மையம் வேலை செஞ்சுட்டே இருக்கும். நாம வாய்விட்டு பேசாவிட்டாலும் நம்ம சிந்தனைகள் ஒரு விதமான சத்தம் இல்லாத பேச்சுக்கள் தான்.
ஓஹோ.
அதனால அந்த வார்த்தை அடிப்படையிலான சிந்தனைய நிறுத்துறது தான் முதல் படி. அதை நிறுத்தினாலே DMNோட செயல்பாடு குறைய ஆரம்பிச்சிடும். மூளை நான் என்ற தனிப்பட்ட கதையை சொல்றதை நிறுத்திடும்.
அப்போ மூளை தனக்கு தானே கதை சொல்றதை நிறுத்தினா என்ன நடக்கும்? அமைதி கிடைக்குமா?
அமைதியை விட இன்னும் ஆழமான ஒண்ணு நடக்கும். திபெத்திய துறவிகளோட மூளைய fMRI scan செஞ்சு ஆராய்ஞ்சப்போ அவங்க ஆழமான தியானத்துல இந்த உள்பேச்சு நின்றவுடன் அவங்க மூளையில அதிவேக காமா அலைகள் உருவாகிறத கண்டுபிடிச்சாங்க.
காமா அலைகளா?
ஆமா.
இந்த காமா அலைகள் ஒரு உயர் விழிப்புணர்வு, ஆழ்ந்த ஆனந்தம், தெளிவான சிந்தனை இதோட தொடர்புடையது. Arunagirinathar உணர்ந்த அந்த பேரன்பு நிலை இதுவாத்தான் இருக்கணும். சுருக்கமா சொன்னா, சொல் அற என்பது மூளையின் ஈகோவை உருவாக்கும் நெட்வொர்க்கை அணைத்து ஒரு சூப்பர் கான்ஷியஸ்னஸ் நிலையை தூண்டும் ஒரு நியூரோ டெக்னிக்.
வாவ், இது கேட்கவே மிரட்டலா இருக்கு. நம்ம மூளைக்குள்ளேயே இவ்ளோ பெரிய விஷயம் நடக்குதா? சரி, நீங்க சொல்ற இந்த மூளை மாற்றம் எனக்கு புரியுது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஆய்வுக் கட்டுரை இதோட நிறுத்தலையே. இது பிரபஞ்சத்தோட எப்படி நம்மளை இணைக்குதுன்னு குவாண்டம் இயற்பியல் வரைக்கும் போகுதே. ஒரு நிமிஷம், எனக்கு இங்க கொஞ்சம் சந்தேகம் வருது. எப்போல்லாம் ஆன்மீகத்தை குவாண்டம் இயற்பியலோட இணைச்சு பேசுறாங்களோ அப்போல்லாம் அது ஒரு போலி அறிவியல் மாதிரி தோணும். இந்த ஆய்வுல வர்ற தொடர்பு அந்த மாதிரி இல்லாம நம்பகத்தன்மையோட இருக்கா?
உங்க சந்தேகம் ரொம்ப நியாயமானது. நிறைய பேர் இத தவறா பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த ஆய்வு கட்டுரை நம்ம எண்ணங்கள் குவாண்டம் உலகத்தை மாத்துதுன்னு மாயாஜால மாதிரி சொல்லல. அது குவாண்டம் இயற்பியலோட ஒரு முக்கியமான கொள்கைய நம்ம உலகத்தை பாக்குற விதத்தை புரிஞ்சிக்க ஒரு சக்தி வாய்ந்த உருவகமா பயன்படுத்துது.
சரி.
அதுதான் பார்வையாளர் விளைவு.
பார்வையாளர் விளைவு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, ஆனா சரியா ஞாபகம் இல்ல. கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஒரு நாணயத்தை சுண்டி விடுறீங்கன்னு வச்சுப்போம். அது காத்துல சுத்திட்டு இருக்கும்போது அது தலையா பூவா?
ரெண்டுமே இல்ல.
ரெண்டுமே இல்ல, இல்லையா? அது ரெண்டுமா இருக்கிற ஒரு சாத்தியக்கூறு நிலையில இருக்கு. எப்போ அது கீழே விழுந்து நீங்க அத பாக்குறீங்களோ அப்போதான் அது ஒண்ணு தலையா மாறுது இல்ல பூவா மாறுது. அது வரைக்கும் அது ஒரு சாத்தியக்கூறு அலை, வேவ் ஆஃப் பொட்டென்ஷியல்.
ஓகே, புரியுது. இதுக்கும் நம்ம மனசுக்கும் என்ன சம்பந்தம்?
நம்ம மனசுதான் அந்த பார்வையாளர். அது இடைவிடாம எல்லாத்துக்கும் பெயர் வைக்குது, முத்திர குத்துது. இது மரம், இது கஷ்டம், இவர் நல்லவர், இது ஒரு மோசமான நாள்னு. நாம எப்ப ஒரு விஷயத்துக்கு சொல் மூலியமா ஒரு பெயரை வைக்கிறோமோ அப்ப அந்த விஷயத்தோட அளவற்ற சாத்தியங்களை அழிச்சு அத ஒரே ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ள சுருக்கிடுறோம்.
ஓ, காத்துல சுத்துற நாணயத்தை தரையில தள்ளி இது தலை மட்டும்தான்னு சொல்ற மாதிரி.
கரெக்ட்.
அப்போ சும்மா இருப்பதுங்கிறது எதையும் பெயரிடாம, நல்லது கெட்டதுன்னு முத்திரை குத்தாம நடப்பவற்றை நடப்பவையாக மட்டும் பார்க்கிறதா? ஒரு செயலற்ற பார்வையாளரா, பாசிவ் அப்சர்வரா மாறுறதா? ஒரு மோசமான நாள மோசமான நாள்னு சொல்லாம சும்மா அந்த அனுபவத்தை மட்டும் உணர்றதா?
மிக சரியா. அந்த நிலையில நீங்க பிரபஞ்சத்தின் சாத்தியங்களை சுருக்கறதில்ல. பதிலா குவாண்டம் இயற்பியல் சொல்ற ஜீரோ பாயிண்ட் ஃபீல்ட், அதாவது எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிற அந்த தூய ஆற்றல் களத்தோட இணைஞ்சிருக்கீங்க.
சித்தர்கள் இத வெட்ட வெளின்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா.
இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தா பிரபஞ்சத்தோட இயல்பு ஒழுங்கின்மைய நோக்கி போறது. அதாவது எல்லாமே காலப்போக்குல சிதறி சீரழிஞ்சு போகும். ஆனா இந்த சும்மா இரு நிலை நம்ம மனச ஒரு எதிர்மறை என்ட்ரோபி நிலைக்கு, அதாவது மிக உயர்ந்த ஒழுங்கு நிலைக்கு கொண்டு போகுது. அதனாலதான் அந்த நிலையில அளவற்ற அமைதி கிடைக்குது.
இது ஒரு ஆச்சரியமான இணைப்பு. நம்ம உள்மன அமைதிக்கும் பிரபஞ்சத்தோட அடிப்படை தத்துவத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க. சரி, இந்த அனுபவத்துக்கு பிறகு Arunagirinathar காலம் எங்கே போனது என்றே தெரியவில்லைன்னு சொன்னதா இந்த கட்டுரை குறிப்பிடுது. உள்பேச்ச நிறுத்துறதுக்கும் நேரத்துக்கும் என்ன சம்பந்தம்? நேரத்தை எப்படி நிறுத்த முடியும்?
உளவியல் ரீதியா பார்த்தா நேரம் அல்லது காலம்ங்கிறதே நம்ம நினைவுகளோட தொகுப்பு தான். நம்ம மனசு கடந்த காலத்தை அசை போடும் போதும் எதிர்காலத்தை பத்தி திட்டமிடும் போதும் தான் நமக்கு நேரம் போறதே தெரியுது. அந்த உள்குரல் தான் நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு நேரத்தை உருவாக்குது.
நாம் ஒரு வேலையில ரொம்ப தீவிரமா மூழ்கி இருக்கும்போது நேரம் போறதே தெரியாதே, அந்த மாதிரி ஒரு உணர்வா? உதாரணத்துக்கு ஒரு நல்ல படம் பார்க்கும்போது, இல்ல ஒரு நல்ல புத்தகம் படிக்கும்போது, இல்ல வண்டி ஓட்டும்போது கூட சில சமயம் ஒரு 10 நிமிஷம் என்ன யோசிச்சோனே தெரியாது, ஆனா வண்டி சரியா போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையா?
மிக சரியான உதாரணம். உளவியலாளர்கள் இத Flow Stateன்னு சொல்றாங்க. விளையாட்டு வீரர்கள் இத தி ஜோன்னு சொல்வாங்க.
ஆமா ஆமா.
செயல் மட்டுமே இருந்தது, நான் இல்லைன்னு அவங்க சொல்றது இந்த நிலையை தான். அறிவியல் மொழியில இத டிரான்சியன்ட் ஹைப்போஃப்ரண்டாலிட்டின்னு சொல்வாங்க.
ரொம்ப பெரிய பேரா இருக்கே. டிரான்சியன்ட் ஹைப்போஃப்ரண்டாலிட்டினா என்ன?
சுருக்கமா சொன்னா, பகுப்பாய்வு செய்யற, திட்டமிடுற, கவலைப்படுற நம்ம மூளையோட முன்பகுதி ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் தற்காலிகமா அமைதியாகிடுறது. நீங்க சொன்ன அந்த வண்டி ஓட்டுற உதாரணத்துல உங்க மூளையோட அந்த பகுதி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்திருக்கு. சும்மா இரு சொல்லறாங்கிற கட்டளை நம்மள இந்த Flow Stateக்கு நிரந்தரமா கொண்டு போற ஒரு வழி. அந்த நிலையில கடிகார நேரம், அதாவது கிரேக்கர்கள் சொல்ற குரோனோஸ் மறைஞ்சு அந்த தருணத்தோட முழுமையான ஆழமான அனுபவம், அதாவது கைரோஸ் மட்டுமே மிஞ்சி இருக்கும்.
Arunagirinathar அனுபவிச்சது அந்த கைரோஸ் நேரத்தை தான்.
ஆமாம்.
ஆக எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா அருணகிரிநாதருக்கு கிடைச்ச சும்மா இரு சொல்லுறாங்கிறது வெறும் பக்தி மார்க்கம் மட்டும் இல்ல, அது மனிதன் தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்ள ஒரு அறிவியல் திறவுகோல், ஒரு பயோ ஹேக்கிங் சூத்திரம் மாதிரி.
ஆமாம். நாம பார்த்தத ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். நரம்பியல் ரீதியா இது ஈகோவை உருவாக்குற நம்ம மூளையோட டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கை அமைதிப்படுத்துது, காமா அலைகளை தூண்டி ஒரு உயர் விழிப்புணர்வுக்கு வழிவகுக்குது. இயற்பியல் ரீதியா இது நம்மள பிரபஞ்சத்தோட மூல ஆற்றலோடு, அந்த குவாண்டம் சாத்தியக்கூறுகள் நிறைந்த களத்தோட இணைக்குது.
சரி.
உளவியல் ரீதியா இது நம்மளை கடந்த கால எதிர்கால கவலைகள் இல்லாத காலமற்ற ஒரு Flow Stateல நிலைநிறுத்துது.
இந்த ஆய்வுக் கட்டுரை கடைசியில ஒரு ஆச்சரியமான கேள்வியை எழுப்புது. விஞ்ஞானிகள் பல வருஷமா பிரபஞ்சத்தோட எல்லா விதிகளையும் இணைக்கிற கிராண்ட் யூனிஃபைட் தியரியை தேடிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த கோட்பாடு கணித சமன்பாடுகள்ல இல்லாம இது போன்ற ஒரு ஆழ்ந்த அமைதியில தான் ஒளிஞ்சிருக்கோன்னு கேக்குது. இது ரொம்ப பெரிய கேள்விதான்.
ஆமா, ஒருவேளை பெரிய பதில்கள் ரொம்ப எளிமையான இடத்துல இருக்கலாம். அதனால அடுத்த முறை உங்களுக்கு மனக்குழப்பம், மன அழுத்தம் ஏற்படும் போது பெரிய பெரிய தீர்வுகளை தேட வேண்டாம். இந்த சிறிய பரிசோதனையே முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரு நிமிஷம் உட்கார்ந்து கண்களை மூடி மனசுக்குள்ள ஓடுற அந்த வார்த்தைகளை, அந்த உள்குரலை நிறுத்த முயற்சி செய்யுங்க. அந்த மகத்தான கட்டளையை பின்பற்றுங்கள். சும்மா இரு, சொல் அற.
நீங்களா சிந்திச்சு பார்க்க ஒரு விஷயத்தோட முடிக்கிறோம். இந்த கட்டளை மனிதனோட அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கானதுன்னு இந்த ஆய்வு குறிப்பிடுது. இத்தனை காலமா நம்மள வழிநடத்தியது நம்ம உள்குரலும் அந்த ஈகோவும் தான். ஒருவேளை அந்த உள்குரல் நிரந்தரமா அமைதியானா அதுக்கப்புறம் உருவாகிற அந்த மனிதன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? அந்த மகா மௌனத்திலிருந்து அடுத்து என்ன பிறக்கும்?
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.